அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊரில் தான் ஒரு 5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. தெங்கம்புதூர்லேருந்து கீழக்காட்டுவிளை போகிற வழியில் பிலிப்ஸ் சிபிஎஸ் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு, பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்டை வாங்கலாம். சுற்றி கம்பிவேலி போட்டிருக்காங்க. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 2.75 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ், கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.